அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தேமுதிகவுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப vijayakanth வந்து அந்த கூட்டத்திற்கு உள்ள சக்கர நாற்காலியில் வர்றப்ப அவரை வந்து அவருடைய தொண்டர்கள்லாம் வரவேற்று கரோ கரகோசை எழுப்பி ஆரவாரமாக வரவேற்றாங்க. அதை விட ஒரு முக்கியமாக அவர் மேடையில் இருக்கிறப்ப தன்னுடைய தொண்டர்களுடைய அந்த ஆரவாரத்தை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு எழு எழுந்து நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அவரால் முடியலை. தட்டு தடுமாறி அவர் முயற்சி பண்ணி முடியாத சூழ்நிலையில் அவரை எப்படியாவது நிற்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பிரேமலதா அவர்களும் அவருடைய மகனும் முயற்சி பண்ணினாலும் அதற்கு முடியாத சூழ்நிலையில் அவரை மறுபடியும் இருக்கையில் அமர வச்சுட்டு அவருடைய கையை மட்டும் உயர்த்தி பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து தொண்டர்களை காட்டி கையசைக்க வச்சார். இது வந்து தொண்டர்களுக்கு வந்து ஒரு பெரிய நெகிழ்ச்சியாகவும் அதே சமயம் ரொம்ப தலைவருடைய இந்த நிலையை எண்ணி மனம் வருந்தி சிலர் கண்ணீர் விட்ட காட்சி தான் அங்கே வந்து ஒரு சிறப்பாக இருந்துச்சு. அந்த தொண்டர்கள் எந்த அளவுக்கு தலைவர் மேலே அன்பு வச்சுருக்காங்கங்கிறத காட்டினாங்க. சென்னையில் வந்து தேமுதிக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பிரேமலதாவை நியமித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கு. சென்னை திருவேற்காடு பகுதியில் நடைபெற்று வர்ற தேமுதிக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பிரேமலதாவை நியமித்து ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. தேமுதிக பொதுக்குழு செயற்குழு கூட்டத்திற்கு சென்னையை அடுத்த திருவேற்காடு பகுதியில் நடந்தது. இந்த கூட்டத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று திரும்பிய கட்சியுடைய தலைவர் vijayakanth வந்து பங்கேற்றாங்க. கூட்டம் நடங்க அரங்கத்துக்குள்ளே சக்கர நாற்காலியில் vijayakanth அழைத்து வரப்பட்ட போது அவரது தொண்டர்கள்லாம் கூக்குரலிட்டு தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்தாங்க. கூட்டம் தொடங்கியதுமே மக்களவைத் தேர்தலில் கூட்டணி குறித்து vijayakanth முடிவெடுக்க அதிகாரம் வழங்கி தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுச்சு. பிறகு கட்சியுடைய பொதுச் செயலாளராக பிரேமலதா vijayakanth அவர்களை நியமித்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதும் vijayakanth காலில் விழுந்து ஆசி பெற்ற பிறகு பிரேமலதா vijayakanth அவர்கள் பொதுச் செயலாளராக தன்னை நியமித்ததை ஏற்றுக்கொண்டு பதவியேற்றுக்கொண்டு உரையாற்றினாங்க. அவருக்கு அந்த கட்சியுடைய நிர்வாகிகள்லாம் சால்வை அணிவிச்சு தங்களுடைய வாழ்த்து வாழ்த்துக்களை தெரிவித்தாங்க.
சென்னை திருவேற்காடு ஜிபிஎன் பேலஸ் திருமண மண்டபம் இன்னைக்கு vijayakanth அவர்களை உள்ளே அழைத்த உடனே அந்த தொண்டர்கள்லாம் கரகோஷம் எழுப்பி தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்தாங்க. வரக்கூடிய மக்களவைத் தேர்தல் பணி மற்றும் கூட்டணி தொடர்பாக ஆலோசிக்கப்பட உள்ளதா தொண்டர்களுக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. கட்சியுடைய பொருளாளராக இருந்த பிரேமலதா vijayakanth கூட்டத்தில் வந்து சிறப்புரை ஆற்ற போகிறாங்க அப்படின்ற நிலையில் உடல்நிலை பாதிப்பான் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்து திரும்பிய vijayakanth அவர்கள் வந்து இந்த கூட்டத்துக்கு வந்ததை அவருடைய தொண்டர்கள்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அவரை பார்த்ததில் ஒரு உற்சாகமாக அவருக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில் vijayakanth அவர்கள் தன்னுடைய மனைவி பிரேமலதா vijayakanth அவர்களை பொதுச் செயலாளராக அறிவித்து நியமனம் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? vijayakanth அவர்களால் தொடர்ந்து அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக vijayakanth அவருடைய குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, அந்த கட்சி தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தெரிந்ததுடைய விளைவாக தான் எப்படியாவது கட்சியை காப்பாற்றணுங்கிற ஒரு முடிவெடுத்து தான் பிரேமலதா vijayakanth அவர்களை வந்து பொதுச் செயலாளரை வந்து ஏகமனதாக தேர்வு செய்ததை அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஏகமனதாக நடந்த தேர்வா அல்லது vijayakanth அவர்களுடைய ஒப்புதலை சரிவர பெறாமல் கூட பிரேமலதா அவர்களும் அவருடைய சகோதரர் சுதீஷ் அவர்களும் இந்த முடிவெடுத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க கட்சியில் உள்ள சிலருமே முணுமுணுத்தாலும் எப்படி இருந்தாலும் தன் கணவருடைய கட்சியை தான் தான் வழிநடத்துவேன் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிற பிரேமலதா vijayakanth அவர்களுக்கு அந்த கட்சி தொண்டர்கள் வாழ்த்து சொல்கிறாங்க. பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து இந்த கட்சியை வழிநடத்துகிற போது கொள்கை ரீதியாக vijayakanthுக்கும் பிரேமலதா அவர்களுக்கும் முரண்பாடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதிகமாக பிரேமலதா அவர்கள் பாஜகவுடைய உறவை தான் விரும்புவாங்க. எனவே திராவிட இயக்க கொள்கையாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த தேமுதிக வந்து பல தொண்டர்கள் வந்து இதிலிருந்து வந்து பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியும் சிலர் வந்து கருத்துக்களை சொல்கிறாங்க. காரணம், பத்து சதவீத வாக்குகளை பெற்றுக்கொண்டு இருந்த இந்த தேமுதிக படிப்படியாக கடந்த கால தேர்தல்களில் இரண்டு சதவீதத்திற்கு கீழே வாக்கு வங்கி குறைச்சிருக்கு. இப்போ நடைபெறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இதனுடைய வாக்கு வங்கி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாத சூழ்நிலையில் இவர்கள் எடுக்கக்கூடிய அந்த நகர்வுகளை பொறுத்து தான் இந்த தொண்டர்களும் கட்சிக்காரங்களும் இதில் வந்து தங்குவாங்க அப்படிங்கிற கருத்தை பலரும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் vijayakanth அவர்களுக்கு கிடைச்ச வரவேற்பு பிரேமலதாவுக்கு கிடைக்காதுன்னு மூத்த பத்திரிகையாளர் பிரியன் வந்து தன்னுடைய கருத்தை தடாலடி கருத்தாக தெரிவிச்சிருக்கிறாரு. திமுகவுடைய எதிர்காலம் கேள்விக்குறிதான் அப்படின்னும் பத்தோடு பதினொன்றாக தான் இந்த கட்சி இனி பார்க்கப்படுங்கன்னு அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. செய்தி தொலைக்காட்சி ஒன்றுக்கு பிழை தொலைபேசி வழியாக பேட்டியளித்த பிரியன் வந்து இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. தேமுதிகவுடைய பதினெட்டாம் ஆண்டு செயற்குழு மற்றும் பொதுக்குழு இன்று நடைபெற்ற நிலையில் கட்சியுடைய பொதுச் செயலாளராக பிரேமலதா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. பிரேமலதா பொதுச் செயலாளரானது பற்றி செய்தி தொலைக்காட்சி ஒன்றில் தனது கருத்தை பகிர்ந்து கொண்ட மூத்த பத்திரிகையாளர் பிரியன் தேமுதிகவின் எதிர்காலம் சூனியமாகிவிட்டதாக தெரிவிச்சிருக்கிறாரு. vijayakanth என்ன நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பித்தாரோ அந்த நோக்கத்திற்கான பாதையிலிருந்து தேமுதிக விலகி பல வருஷங்கள் ஆகிவிட்டதாகவும் இதனால் vijayakanthுக்கு கிடைத்த வரவேற்பும் மரியாதையும் பிரேமலதாவுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை என்றும் திட்டவட்டமாக பிரியன் தெரிவிச்சிருக்கிறாரு. vijayakanthை பொதுக்குழுவுக்கு அழைத்து வந்த நிகழ்வே மனிதாபிமானமற்ற செயலாவே தான் பார்க்கிறோன்னு சொல்லியிருக்கிறாரு. காரணம், சமீபத்தில் மருத்துவமனையில் இருந்த vijayakanth அவர்கள் மிகவும் மோசமான நிலையில் சிரமப்பட்டு சிகிச்சை பெற்று வீட்டுக்கு வந்த உடனேயே அவரை மிக கஷ்டப்படுத்தி சிரமப்படுத்தி அவரை வந்து சக்கர நாற்காலியில் அழைச்சி வந்து இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தி தனக்கு பொறு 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 பொதுச் செயலாளருங்கிற பதவியை ஏற்றுக்கொண்ட பிரேமலதாவுடைய இந்த செயல் வந்து மனிதாபிமானமற்ற செயல் என்று சொல்லி பிரியன் விமர்சிச்சிருக்காரு. தேமுதிகவுடைய தேவை தமிழ்நாட்டில் குறைஞ்சிட்டு விட்டதாகவும் சீமானுடைய நாம் தமிழர் கட்சி இது போன்ற சில கட்சிகள் வந்து பெரிய இவர்களுக்கு ஒரு எதிராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எல்லா தேர்தலிலும் தேமுதிக வாக்கு வங்கி சரிவை நோக்கியே சென்றிருக்கிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இப்படி இவர் கூறுற நிலையில் சிலர் வந்து இந்த தேமுதிகவுக்கும் பிரேமலதாவுக்கும் வாழ்த்தும் வாய்ப்பும் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் நடிகர் தியாகு சொல்கிறப்ப பிரேமலதா தலைமையில் தேமுதிகவுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டு என தெரிவிச்சிருக்கிறாரு. vijayakanth பொதுக்குழுவுக்கு வந்திருக்கிறாருங்கிறத பார்க்கும்போதே தாம் அடைந்த மகிழ்ச்சி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறதாகவும் தியாகு சொல்லியிருக்கிறாரு. இப்படி எதிர்ப்பும் வரவேற்பும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேமுதிகவுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகள் உடனுக்குடன் உள்ளது உள்ளபடி எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்து.